மரணம் வந்த நேரத்திலும் சிரிப்பை விட்டுவிடாத அந்த மூன்று துறவிகள். இந்த கதையை நீங்க கேட்டுட்டீங்கன்னா வாழ்க்கையை பார்ப்பது அப்படியே மாறிடும். மரணமும் சோகமும் பிரிவும் எல்லாமே நம்ம கண்ணீர் வரவழைக்கும் விஷயங்கள்தான். ஆனா இந்த மூன்று வயதான துறவிகள் அதை சிரிப்பாக்கினாங்க. எப்படி? வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களை சிரிக்க வைக்கும் ஒரு அற்புதமான ஆன்மீக கதையை கொண்டு வந்திருக்கேன். சாதாரணமாக சிரிப்பு ஒரு சந்தோஷத்துக்கான வெளிப்பாடு. ஆனா இந்த மூன்று துறவிகளுக்கு சிரிப்பே வாழ்க்கை. சிரிப்பை ஒரு ஆசனமாக ஆக்கின அந்த ஞானிகளின் கதைதான் இது. மரண நேரத்திலும் முகத்தில் சிரிப்போட இருந்த அந்த துறவிகள் என்ன சொல்றாங்க தெரியுமா? வாழ்க்கை சிரிக்கத்தான் வந்தது. ஒரு காலத்தில் இமயமலை அடிப்பாரத்தில் மூன்று வயதான துறவிகள் வாழ்ந்தனர். இந்தியாவில் அவர்கள் மூன்று சிரிக்கும் துறவிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் எப்போதும் ஒன்றாக பயணம் செய்து சிரிப்பதைத் தவிர வேறு எதையும் செய்யவில்லை. அவர்கள் ஒரு கிராமம் அல்லது நகரத்திற்குள் நுழைந்து அதன் பிரதான சதுக்கத்தின் மையத்தில் நின்று சிரிக்கத் தொடங்கினர். ஆனால் அங்கு வசித்து வேலை செய்த மக்களும் வழிப்போக்கர்களும் அதை தடுக்க முடியவில்லை. சிரிக்கத் தொடங்க வேண்டியிருந்தது. ஒரு சிறிய சிரிப்புக் கூட்டம் உருவாகும் வரை, இறுதியில் சிரிப்பு முழு கிராமம் அல்லது நகரத்திற்கும் பரவும் வரை. அந்த மூன்று வயதான துறவிகளும் அடுத்த கிராமத்திற்கு சென்ற தருணம் அது. அவர்களின் சிரிப்பு அவர்களின் ஒரே பிரார்த்தனை, அவர்களின் அனைத்து போதனையும். ஏனெனில் அவர்கள் யாரிடமும் பேசவில்லை. அவர்கள் அந்த சூழ்நிலையை உருவாக்கினார்கள். இந்தியா முழுவதும் அவர்கள் நேசிக்கப்பட்டு மதிக்கப்பட்டனர். அத்தகைய ஆன்மீக ஆசிரியர்களை மக்கள் இதற்கு முன் அல்லது பின் அறிந்திருக்கவில்லை. வாழ்க்கையை சிரிக்க ஒரு சிறந்த வாய்ப்பாக மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் தொடர்புபடுத்துவது போல் தோன்றியது. ஏதோ ஒரு பிரபஞ்ச நகைச்சுவையை கண்டுபிடித்தது போல். எனவே அவர்கள் பல ஆண்டுகளாக பயணம் செய்து சிரித்தனர். இந்தியா முழுவதும் மகிழ்ச்சியையும் மகிழ்ச்சியையும் பரப்பினர். ஒரு நாள் வடக்கு மாகாணத்தில் ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் இருந்தபோது அவர்களில் ஒருவர் இறந்தார். மக்கள் அதிர்ச்சியடைந்து தூரத்திலிருந்து ஓடி வந்தனர். அன்றைய தினம் வயல்களை கவனிக்காமல் விட்டுவிட்டு இந்த வியத்தகு நிகழ்வுக்கு மற்ற இரண்டு துறவி என்ன செய்யப் போகின்றார்கள் என்பதை கவனிக்க மட்டுமே கூடினார்கள். அவர்கள் துக்கப்படுவார்கள் அல்லது அழுவார்கள் என்று அவர்கள் எதிர்பார்த்தனர். முழு கிராமமும் மூன்று துறவிகள் இருந்த இடத்திற்கு வந்தது. இரண்டு உயிருடன் மற்றும் ஒரு இறந்தவர். ஆனால் மீதமுள்ள இரண்டு துறவிகள் இன்னும் அதிகமாக சிரித்தனர். அவர்கள் சிரித்துக்கொண்டே சிரித்தனர், நிறுத்த முடியவில்லை. அதனால் இந்த காட்சியை நம்பாமல் சில நல்ல மனிதர்கள் அவர்களை அணுகி தங்கள் இறந்த நண்பருக்காக ஏன் துக்கப்படவில்லை என்று கேட்டார்கள். ஒருமுறை துறவிகள் உண்மையாக பதிலளித்தனர். ஏனெனில் நேற்று உங்கள் கிராமத்திற்கு செல்லும் வழியில் நம்மில் யார் மற்ற இரண்டுவரையும் வென்று முதலில் இறப்பார்கள் என்று ஒரு பந்தயம் கட்ட அவர் முன்மொழிந்தார். இப்போது அவர் பழைய முரடனை வென்றார். அவர் ஒரு சாசனத்தையும் தயார் செய்திருந்தார். மரபுப்படி இறந்தவர்களை இறுதி சடங்கின் சிதையில் வைப்பதற்கு முன்பு அவரை கழுவி உடைகளை மாற்ற வேண்டும். ஆனால் வயதான துறவி ஒரு நாள் கூட அழுக்காக இருந்ததில்லை என்பதால் பழைய துணிகளை அவர் மீது விட்டுவிடுமாறு வெளிப்படையாக கேட்டுக்கொண்டார். இந்த உலகத்தின் எந்த அழுக்கும் என் சிரிப்பின் மூலம் என்னை அடைய நான் ஒருபோதும் அனுமதிக்கவில்லை என்று அவரது சாசனம் கூறியது.
அப்போது முதியவரின் உடல் அவர் வந்தபோது அணிந்திருந்த ஆடைகளுடன் சிதையில் வைக்கப்பட்டது. அந்த நெருப்பு மூட்டப்பட்டு அனைவரையும் ஆச்சரியப்படும் வகையில் நெருப்பு அவரது துணிகளை எரிக்கத் தொடங்கியது. திடீரென 100 வண்ண வான வேடிக்கைகள் மேலும் கீழும் எல்லா திசைகளிலும் வெடித்தன. இறுதியாக அங்கு கூடியிருந்த மக்களும் இரண்டு ஞானிகளின் சிரிப்பில் இணைந்தனர். உங்கள் வாழ்க்கையில் நாம் இந்த பூமியில் இருப்பதற்கான ஒரே காரணம் நாம் சிரிக்கவும் சிரிக்கவும் மகிழ்ச்சியையும் சிரிப்பையும் அனுபவிப்பதை எப்போதும் நிறுத்தாமல் இருக்கவும் என்று நீங்கள் காண்கிறீர்கள். எனவே அடுத்த முறை நீங்கள் ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளும் போது கண்ணாடியில் பார்த்து பிரச்சனையை விட்டுவிட்டு சிரிக்கவும். ஏனெனில் உங்கள் மகிழ்ச்சிதான் உங்களை உயிர்ப்பிக்கிறது. இது உந்துவுதல் கதைகள். பார்த்ததற்கு நன்றி மற்றும் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.